சீனரி பாருங்களேன், சூப்பராக இருக்குது. மேலேருந்து தண்ணி வருது லைட்டாக. அந்த மினுக்கிற மாதிரி இடம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து தண்ணியெல்லாம் வருது. நல்லா தண்ணியில் ஆட்டம். So hi fams, welcome back to our channel Famvlog. So இன்னைக்கு நாம் எங்கே இருக்கோம்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோவிலுக்கு போய்
பண்ணணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கார் நிப்பாட்டி வச்சுட்டு காஃபி குடித்தோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த கோவில் சூப்பராக இருக்கும். ஸோ என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்க எங்க கூட. இன்னைக்கு வந்துட்டு செம்ம ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிற வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ எல்லாம் காஃபி குடிச்சாச்சு. பக்கத்தில் வேற ஒரு பேக்கரி இருக்குது. அங்கே பாதி பாதி பேர் போய் நல்லா சாப்பிட்டு வந்துட்டோம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஸோ காஃபி, பப்ஸு, காளான்லாம் நல்லா சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக ஆயாச்சு. ஸோ கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் கோவிலில் போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பாய். ஹாய் ஃபேம்ஸ், நம்ம இப்போ கோவில் கிட்ட வந்தாச்சு. ஸோ இங்கே இந்த இது சீனரி பாருங்களேன், சூப்பராக இருக்குது. மேலேருந்து தண்ணி வருது லைட்டாக. அந்த மினுக்கிற மாதிரி இடம் இருக்கு இல்லையா, அங்கேருந்து தண்ணியெல்லாம் வருது. ஸோ சூப்பராக இருக்குது ஃபேம்ஸ். சரி ஃபேம்ஸ், அப்படியே பாருங்கள், செம்மையாக இருக்கு இல்லையா வியூவு. ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த கோவில் விசிட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்துட்டு கீழே வந்துட்டு லொக்கேஷன் மென்ஷன் பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு எல்லாம் பார்க்க கோவிலை தாண்டி வந்துட்டு இந்த இந்த ரோடே செம்ம இதாக இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி அழகாக போகுது. சுற்றில மலை ஃபேம், சைடில் பார்த்தா மலை, அந்த சைட்லேயும் மலை,
இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை.
அந்த மாதிரி தான் இருக்குது. அங்கங்கே வந்துட்டு தண்ணி வருது அந்த மலையில எல்லாம். அங்கே பாருங்க எவ்வளோ டூர் வேன்லாம் நிற்குதுன்னு சொல்லிட்டு. ஃபேமஸான கோவில் தான். ஆனால் வந்துட்டு மழை காலத்தில் வர்றது அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்துட்டு தண்ணி இங்கே வந்துட்டு கோவில் மேலே போகும்.
ஆனா உள்ள கூட்டமா இருக்கு, கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திங்க.
கூட்டமாக இருக்காமா? சரி, சிக்கனாண்டா சிவனாண்டி.
கோயில் எப்போ திறப்பாங்க?
அழகா இருக்குல்ல?
ஓப்பனாக தான் இருக்கு.
ஸோ கோவில் வந்துட்டு ஓப்பனாக தான் இருக்குமாமா, எப்போ வேணால் வரலாம்.
எவ்வளோ சார்ஜ் பண்றாங்க?
ஸோ அப்படியே நம்ம போகலாம். எவ்வளோ டிக்கெட் சார்ஜ் பண்ணாங்க பார்க்கிங்க்கு?
50.
50 ரூபா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இங்கே நிறுத்துறதுக்கு எதுக்கு? ரோட்டில் நிறுத்துறதுக்கு எதுக்கு அவங்க 50 ரூபா?
செக் போஸ்ட் தாண்டினாலும் 50 ரூபா தரணும்.
ஓ சரி. இங்கே ஏதோ கோவில் இருக்குது, அழகா இருக்குது, புது கோவில்.
என்ன இதுக்கிட்ட இருக்கு கோயில்.
இங்கே பாருங்க எவ்வளோ பஸ் நிற்குதுன்னு சொல்லிட்டு. ஓ சூப்பர், நம்ம சாமி பார்த்த மாதிரி தான் நினைக்கிறேன்.
ஏய், ஓம் சக்தி கூட்டம் இருக்கு, அதுதான் கூட்டம் இங்க.
ஸோ இந்த டைம் எல்லாம் மாலை போட்டிருக்கனால கூட்டம் அதிகம். சபரிமலை கூட்டம், ஓம் சக்தி மாலை போட்டிருக்காங்க இல்லையா, அந்த கூட்டம்.
ஓம் சக்தி
ஸோ இந்த கோவில் பாருங்க அழகா இருக்கு, இப்போதான் கட்டியிருக்காங்க போல, புது கோவில்.
பார்ட் பார்ட்டா இருக்கு.
அங்கே பாருங்க எவ்வளோ பேர் சொன்னனா எல்லாம் ஓம் சக்தி கூட்டம். ஸோ நாம் இன்னைக்கு சண்டே விசிட் பண்ணியிருக்கனால கூட்டம் ஓவராக தான் இருக்குது. பார்க்கலாம் சாமி பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு. வெறும் டூர் வேனு தான் இருக்கும். ஐயம்மா.
பிரம்மா சிவன் விஷ்ணு.
சரி, அப்படியே கோவில் கொஞ்சம் தூரம் தான் வந்துடும். ஏன்னா அது மலை ஒட்டி பார்த்தீங்கன்னா கோவில்.
இங்கே ಹಾಕೋ ದಾರಿ ಇಲ್ಲ.
அதான் அவன் அப்பவே சொன்னான், கூட்டம் ஜாஸ்தி முன்னாடியே போகும்.
ஐயோ செம கூட்டம் ஃபேம்ஸ், அவ்வளோதான் சிக்கணும் உள்ளே போனோம்.
ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி
இந்த கூட்டத்தில் அங்கே எங்கே எப்படி இருக்குமோ.
ஒரு கடை.
ஸோ கார் பார்க் பண்ண இடம் தேடிட்டு இருக்காங்க. அது பார்க் பண்ணி முடிச்சக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடக்கணும்ல, எனக்கு கோவில் இன்னுமே வரல. சரி ஓகே, நம்ம சாமி பார்க்குறது வந்துட்டு செகண்டு. நான் வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் இல்லையா வரும்போது, ஸோ அதுவே போதும். ஜாலியாக இருந்துச்சு அந்த வியூ பார்க்கவே இந்த கோவிலுக்கு வந்தோம்.
அப்படியே ஏத்துற பின்னாடி இல்லைன்னு இப்படியே கொண்டு போயிரு, இப்படியே ஏத்து.
சரி அப்படியே நிறுத்தி கார் பார்க் பண்ணக்கப்புறம் நான் சொல்கிறேன் ஃபேம்ஸ்.
ஃப்ரண்ட்டு முன்னாடி விடு.
பாய் பாய்.
அது அதான் அதான் இந்த திப்பு திப்புன்னு படிக்கிறதுல கூட தண்ணி இறங்கிட்டு வரும்.
இந்த கோவில் வந்து பேர் வந்துட்டு thirumoorti மலை.
அந்த கோயில் தானே.
ஸோ அந்த இடத்துலையுமே தண்ணி அருவியெல்லாம் இருக்கும். ஸோ அங்கே போய் பார்க்கலாம். ஸோ இந்த பிளேஸுமே
டேம் வந்துடுச்சு.
தண்ணி இருக்கிற இடம் தான்.
வந்தாச்சு, டேம் வந்தாச்சு.
மீன் வாங்குறோம், சாப்பிட்றோம்.
மீன் வரும்போது டைம் இருந்தால் வாங்கி போய் பாய். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டேம் இருக்குது. இது என்ன டேமு?
Thirumoorthy dam.
Thirumoorthy dam.
சரி சரி.
ஸோ பாருங்க இந்த டேமு,
ஓ பெட்ரோல் சூப்பரா
அந்த மலை பாருங்களேன். ஸோ ஆள் இருக்காங்க,
நீர்ல
ஏன் இந்த சைடு
ஃபுல்லாக தண்ணி தான், செம்ம தண்ணி.
கார் எங்கேயாச்சும் ஓப்பன் நிறுத்த அந்த சைடு எங்கே லெஃப்டில் தாண்டி
நித்திரோட சூப்பரா இருக்கு.
ரெண்டு கார் நல்லா போட்டு
ஸோ சூப்பராக இருக்கு ஃபேம்ஸ். வரும்போது நம்ம டைம் இருந்து அப்படியே டேம் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ சூப்பராக இருக்கு.
இங்கே போகலாம். இப்படியே திருப்பி ஸ்ட்ரீட்டாக போகும்.
எங்கே போகிறீங்க?
அது குடிச்சிட்டு ಓಬೋದಾಟದ ಒಳಗೆ.
இல்லை இல்லை,
ಇಲ್ಲ ಇಲ್ಲ
ஸோ இங்கே
நம்ம இப்படி
ಸ್ಪೀಡಿಯಾ
பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
கிராஸாக போட்டோம்னா அந்த சின்ன வண்டி வர முடியாது.
அவங்க டூரிஸ்ட் மெம்பர் போல இருக்கு, சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ಡಕ್ಕಂತ ಇನ್ನೊಂದು ಬಂಡಿಗಾರ ನಿಂತು ಬರ್ತಾನೆ.
சரி ஃபேம்ஸ், நான் எங்கே போகிறாங்கன்னு எனக்கே தெரில. ஸோ எங்கே போகிறோமோ அங்கே போய் வீடியோ எடுத்துக்கிறேன்.
ಹೋಗ್ಬೋದಲ್ಲವೇ ಒಳಗೆ?
ஸோ ஃபேம்ஸ், தண்ணி தெரியுதா உங்களுக்கு? தண்ணி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது, ஃபுல்லாக இருக்குது தண்ணி. அப்படியே கொஞ்சம் தூரம் போகணும். ஏன்னா வந்துட்டு நாங்கள் எப்போவுமே கிட்டத்தட்ட 5 நிமிஷம் நடந்து வந்திருப்போம். ஸோ ரொம்ப கார் வந்துட்டு தள்ளி பார்க் பண்ணிட்டாங்க. இங்கேயே பாருங்க எவ்வளோ கார் நிற்குதுன்னு சொல்லி.
4 கிலோ 100 ரூபா, 2 கிலோ வாங்கினா 50.
ஸோ நல்லா இருக்கு இல்லையா? ஸோ அப்படியே போகணும் ஃபேம்ஸ், கொஞ்சம் தூரம் அப்படியே நடக்கணும். ஏன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியோட தான் அப்படியே நடந்துட்டுருக்கோம். ஸோ தண்ணி உங்களுக்கு என்ன கலர் தெரியுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம அப்படியே போகலாம். ஸோ கோவில் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். இங்கேயே மலை, அப்படியே ரோடு,
என்னென்ன என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அப்படியே நடந்துட்டுருக்கோம். பக்கத்தில் தண்ணி வேறு, கூட்டம் ஓவராக தான் இருக்குது. இங்கே யாரும் குளிச்சுட்டு வர்ற மாதிரி இல்லை ஃபேம்ஸ். ஸோ எல்லோரும் அப்படியே தான் வராங்க, என்னன்னு தெரியல. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குது என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே யாருமே குளிச்சுட்டு வர மாதிரி இல்லை, ஒருத்தர் கூட நான் பார்க்கல. சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். பூ அழகா இருக்கே.
எப்பா இன்னைக்கு ஒரு நாள் பூரா வேலை இருக்குமோ?
சரி ஃபேம்ஸ், நான் கோவில் கிட்ட வந்தக்கப்புறம் சொல்கிறேன்.
ஒரு நாள் என்னையா ஒரு நாள், ஒரு வருஷம் பூரா இழுத்து வச்சு செய்யி.
நாங்களும் நடந்துகிட்டே இருக்கோம். கோவில் வர்ற மாதிரி தெரியல, பஸ்ஸு பஸ்ஸாக தான் நிற்குது.
ஏத்தத்திலயும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கியா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா. பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
தூக்கிட்டு போயிட்டாங்களாம்மா. இல்லைங்க, கண்டுபிடிச்சலாம்.
நங்கு நங்குன்னு ஐயம்மா.
கூகுள் இருக்கு. சரி அப்படியே போகிறோம்.
இடத்த பார்த்துட்டு
கோவில் வந்தக்கப்புறம் சொல்கிறேன் ஃபேம்ஸ். பை. ஓ மூச்சு வாங்குதுடா. ஸோ ஃபேம்ஸ், இதுதான் கோவில். எப்படியோ நடந்து வந்துட்டோம். ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டோம். அப்படியே வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். குரங்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றியில கடை தான் இருக்குது. அவங்க எங்கே வராங்கன்னே தெரியல, ஆளக்கானோம். மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ நானும் மாமாவும் அப்படியே வந்துட்டோம். வந்து விட்டாய். எனக்கு துணி கடையெல்லாம் இருக்குது. ஏன்னா வந்துட்டு இங்கே குளிக்கிறக்கு இடம் இருக்கு இல்லையா, டவலு அதெல்லாம் இருக்குது. ஸோ மலை கீழேயே கோவில் அடிவாரம் வந்துட்டாங்க. இருங்க. ஸோ ஃபேம்ஸ், நாம வந்தாச்சு. ஸோ இங்கே பாருங்க
அப்படியே சரக்கல் மாதிரி போயிட்டு இருக்கு ஃபேன்.
தண்ணி.
தண்ணி அரைச்சிட்டு போயிடுச்சு.
ஸோ இது மழை காலத்துக்கெல்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே கால் வைக்க முடியாது. கோவிலே வந்துட்டு மூழ்கிடும். சுற்றியில கடை தான் இருக்குது, எல்லாம் சாப்பிட்ற கடை. அப்படியே பூஜை பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கெல்லாம். ஸோ இதுதான் ஃபேம்ஸ் கோவில். கோவில் குட்டி தான் என்னமோ, ஆனால் ஃபேமஸ், சரியான ஃபேமஸ் இந்த கோவில். வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே மேலே வந்துட்டு ஒரு பெரிய அருவி இருக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடு நடந்து கொஞ்சம் மேலே போகணும். ஸோ அங்கே வந்துட்டு ரொம்ப தூரம்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போவுமே போக மாட்டோம். ஸோ முன்னாடி அப்படியே வந்துட்டு உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு வந்துடுவோம். அதெல்லாம் ரொம்ப தூரம் போகணும், ஏன்னா பாட்டினாலெல்லாம் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போக மாட்டோம். தண்ணி வந்துட்டு இந்த டைம் அளவாக கம்மியாக அழகாக போகுது. நீங்கள் ரெய்னி சீசனுக்கெல்லாம் வந்தீங்கன்னா இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தண்ணி தான் இருக்கும். ஸோ நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆடு பார்த்தீங்களா தாப்பசா இருக்கு. கட்டி போட்டிருக்காங்களா? இல்லை இல்லை,
மேலே பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க கூண்டு மேல.
ஆமாம் ஆமாம்,
எல்லாம் நம்ம முன்னோர்கள் தான்.
முன்னோர்கள்
பாரு, எல்லாம் சின்ன முன்னோர்கள்
எல்லாம் நிறைய இருக்கும். ஐயோ, இதுங்கிட்ட வர்றது கஷ்டம் போல இருக்கே.
பார்த்து கையோட புடுங்கிட்டு போயிருப்போம். இங்க பாரு,
சாப்பிட்டுச்சு.
மறுபடியும் சாப்பிடு.
பாருங்க தண்ணி.
A few moments later.
குளிக்க போகிறோம். அங்கே போய் நான் போய் தண்ணியில் போய் ஆட போகிறேன். ஸோ கொஞ்ச நேரம் மட்டும் அப்படியே விளாண்டுட்டு வந்துடலாம். ஸோ papa பார்த்தீங்கன்னா எல்லா ஜுவல்ஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு குளிக்கிறதுக்கு ரெடி ஆகுறா. சரி ஃபேம்ஸ், அப்படியே வந்துட்டு நம்ம போய் கொஞ்ச நேரம் தண்ணியில் ஆடிட்டு அப்புறம் வரோம்.
மூணு.
நல்லா தண்ணியில ஆட்டம்.
சூப்பரா இருக்கு, ஜில்லுன்னு இருக்கு.
ஜாலியா?
செம ஜாலி.
செம ஜாலி. சூப்பரா இருக்கு ஃபேம்ஸ். நல்லா குளிர், நல்லா குளு குளுன்னு இருக்கு தண்ணி. ஸோ நல்லா விளையாண்டுருக்கோம். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் இது குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். பாய். அப்புறம் கோவிலில் கூட்டமே இல்லை. கிட்டத்தட்ட அருவியில தான் கூடணும் போல இருக்கு. கோவிலில் கூட்டத்தை காணோம், ஒன்றுத்தி காணோம். வீடியோ எடுக்கலாமா? ஸோ முருகர். ஸோ ஒரு நல்ல ஒரு வைப் வருது கோவிலுக்குள்ளே வந்தக்கப்புறம். இந்த கோவில் வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான கோவில். ஐயோ எவ்வளோ குரங்கு இருக்கு. இது அழகா இருக்கு குண்டா. ஆமா, புடிங்கிட்டு போகாம தான். சரி சரி ஃபேம்ஸ், வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். ஸோ இந்த கோவில் பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். நான் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறேன். தண்ணி குடிக்குது இந்த குரங்குக்கு ஒரு கை வேற இல்லை. ஸோ அதுவுமே பைப்பு திறந்துட்டு தண்ணி குடிக்குது. எவ்வளோ அறிவு பார்த்தீங்க.
என்ன ஸ்பீடு?
இந்த குரங்கு தான் நல்ல குரங்கு. ஸோ நான் போய் சாமி கும்பிட்டு வந்துடுறேன். இதுதான் சாமி. நான் இந்த சாமி கதையை நான் அப்புறம் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன். ஸோ ஓகேவா, 3 சாமி சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனாலே கோவில் ஸ்பெஷலு, பார்த்துக்கோங்க. So bye fams. So hi fams. So மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கே வருது இல்லையா? ஸோ அங்கே ஃபுல்லாக தண்ணி தானே. ஸோ வாட்டர் பாட்டில் கீழே போட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அங்கேருந்து தண்ணி இப்படி சுற்றி இந்த பாறை ஃபுல்லாக சுற்றி வரும். ஸோ அதுதான் வந்துட்டு இது. ஸோ இந்த சந்தனம் இருக்குது இங்கே கல்லில் தெரியுதா? அது வந்துட்டு ஒரு இது மாதிரி செய்கிறாங்க. என்ன அந்த மாதிரி சந்தனத்தை தூக்கி அங்கே அடித்தா வந்துட்டு நம்ம என்ன வேணுனாலும் நடக்கும்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு ஒரு வழக்கம். ஸோ அதுதான். ஸோ இந்த கல்லில் கம்மியாக தான் இருக்குது. நான் அந்த சைடு போய் காமிக்கிறேன், அங்கே நிறைய இருக்கும். ஸோ அங்கேருந்து தண்ணி ஃபுல்லாக வந்து இதை மூடிரும். ஸோ அப்படியே வாங்க நம்ம கோவில் சுற்றிட்டு வரலாம். ஸோ சாமி பார்த்தீங்க இல்லையா, அது வந்துட்டு ஸோ மோஸ்ட்லி எந்த கோவில்லையுமே இந்த 3 சாமி ஒட்டுக்கா இருக்காது. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஒட்டுக்கா இருக்காது. ஸோ அதனாலே வந்துட்டு இந்த கோவில் வந்துட்டு அவ்வளோ ஸ்பெஷலு. ஸோ அவ்வளோ வந்துட்டு ஒரு தெய்வீகமான ஒரு கோவில்னு சொல்லலாம். ஸோ அங்கே பாருங்க, நான் சந்தனம் சொன்னேன் இல்லையா, அங்கே பார்த்தீங்க எவ்வளோ அடைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கே வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம் வந்துட்டு அந்த ஒரு இது வந்துட்டு 15 ருபீஸ் என்னமோ விற்பாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்தப்போ 15 ருபீஸ் தான் இருந்துச்சு. இங்கேயே தண்ணி போகுதுல்ல. ஃபேம்ஸ், இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா, இங்கே சந்தனத்தை இங்கே அடிப்பாங்கல்ல, ஸோ அதுக்கு நாங்கள் வந்துட்டு அடிக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி இதுதான் சந்தனம், 10 ரூபா மாமா இது. ஸோ இதை தூக்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஆளாள் கையில் தூக்கி வீச வேண்டியதான். சரி வீசுங்க, எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துப்போம். ஸோ அவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. 3 பங்கா பிரி. ஸோ அங்கே பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும். கொஞ்சம் எடுத்து தலையில் வச்சுக்கலாமா?
இங்க இல்ல, அப்புறம் வை. இங்க இருக்கு.
ஆ சரி, நல்லா உருண்டை உருண்டை கட்டிக்கலாம். ஸோ வேண்டுதலெல்லாம் நடக்குமாமா. ஸோ தூக்கி அங்கே மேலே அடிக்கணும். பாருங்க எவ்வளோ உடச்சிருக்காங்க. ஏ போயிடுச்சு. ஸோ நான் இப்போ அடிக்கிறேன்.
ஏ அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன். ஸோ இங்கே பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி தான், அந்த சுற்றி வர இடம். ஸோ இது வந்துட்டு
ஆமா, அவர் எல்லாம்
போனது இடம் மொத்தத்தா அவங்களுக்கு காணோம்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கான். ஸோ அந்த மேலே இருக்க பார்த்தீங்கன்னா அதில் தான் மேலே போகணும். இது ரொம்ப தூரம் ஏறணுமாமா, அதனால வந்துட்டு நாங்கள் ஏறலை. ஸோ பாட்டியெல்லாம் ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு இங்கே இருந்தோம், கீழே விளாண்டோம். ஸோ இந்த தண்ணி இங்கே வருது பாருங்களேன், செம்மையாக இருக்குது. சரி வாங்க அப்படியே போகலாம். குரங்கு தொல்லை ஓவராக இருக்குது ஃபேம். அப்படியே வாங்க போகலாம்.
ப்ளீஸ் ப்ளீஸ் மாமா ப்ளீஸ்
சரி, நீ வாங்கிக்கலாம். அவ அவள கால
பயப்படுறான். இங்க எல்லாம் கோவில் சுத்துறாங்க.
வா வா வா, நீ வா நீ வா.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆமா போகலாம். அழுகுறான். ஸோ ஃபேம்ஸ் அப்படியே கோவிலை சுற்றி வரலாம்.
ஏ பெளவாடி போன் பண்ணாடி பானை பானை பிரம்மாஸ்திரம்.
ஸோ நான் இந்த ஓ அப்படியா 3 பாறை இருக்கு பார்த்தீங்களா. இது வந்துட்டு நடுவில் சிவனா அந்த சைடு பிரம்மா, இது விஷ்ணு. ஆமா. ஐயோ அம்மா என்னம்மா அடிக்குது, வலிக்குதாம்மா. இந்த இடம்லாம் பாருங்களேன், அப்படியே கொகை மாதிரி போகுது. அடேங்க அப்பாடி, தப்ப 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 தப்பான்னு வருது. இடம் பாருங்க, இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. செம்ம தண்ணி எங்க மேல இருந்து வரும். இது மேல இருந்து வரும், அப்படியே இங்க வந்துட்டு இங்க வந்து அடிக்கும். சரி ஃபேம், நான் அப்படியே அந்த கோவில் மட்டும் சுத்திட்டு வந்துட்டோம். சரி நாங்கள் வந்துட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ வந்துட்டுங்க நம்ம கார் அங்கே நிறைய தூரத்துக்கு அங்கே பார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ நடந்துகிட்டே இருக்கோம், அப்படியே நடந்துகிட்டே போகலாம். அப்படியே கார் கிட்ட போயினக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். ஸோ அவ்வளோதான், கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியாக விளாண்டாச்சு. ஸோ நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபை ஃபீலிங். கோவிலில் பார்த்த மாதிரியும் ஆச்சு. ஸோ கோவில் கூட்டம் வந்துட்டு மேலே தான் ஃபேம்ஸ் இருக்குது, கீழே வந்துட்டு கோவில்கிட்டலாம் அவ்வளோக்கா கூட்டமே இல்லை. இவ்வளோ கார் பார்த்துட்டு நாங்கள்லாம் பயந்துட்டோம் இல்லையா. ஸோ மேலே தான் கூட்டமே. ஸோ ஒருத்தவங்க கிட்ட கேட்டோம், சொன்னாங்க அங்கே மேலே வந்துட்டு இடமே இல்லையாம்மா குளிக்க, அவ்வளோ கூட்டமாம்மா. ஆனால் நம்ம மேலே போகாமல் இருந்தது நல்லது தான்.
சரி ஓகே ஃபேம்ஸ், நான் அப்படியே காருக்கிட்ட போகிறோம். கார் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு உட்காந்து எல்லாம் செட்டில் ஆனதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன். டாடா. இது பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட கார் பார்க் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்கும், தண்ணி சவுண்டு நான் காட்டுறேன் ஒரே நிமிஷம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்து சாப்பிட போகிறோம். ஏன்னா வந்துட்டு இது வந்து டேம் தெரியுதா? இது வந்துட்டு டேம். நம்ம வரும்போது ஒரு டேம் பார்த்தோம் இல்லையா, அதுதான். ஸோ இப்போ இங்கே கீழே தண்ணி போகுது, நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கு? அதில் போனோன்னா என்ன ஆகும்? ஐயோ, இங்கே பார்க்கவே என்னால் முடியல, அவ்வளோ இதாக இருக்கு. லேசாக எட்டி பார்க்க அப்படி இருக்கு. ஸோ எல்லாமே இந்த டேம் அந்த உள்ள அதுக்கு தான் வந்துட்டு இதாகுது. செம்ம ஃபோர்ஸுக்காக வந்துட்டு இருக்கு. அப்போ சூப்பரா இருக்கு இல்லையா? இது எல்லாமே அப்படியே டேமுக்குள்ளதான் கலக்குது. அதான் இந்த சைடு அப்படியே தண்ணி இங்க தெரிக்குது, அப்படிதான் இருக்கு ஃபோர்ஸ். சரி வாங்க போய் சாப்பிடலாம். எல்லாம் விரிச்சிட்டு எல்லாம் ரெடி பண்றாங்க சாப்பிட. நான் கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுக்கிறேன். papa அது என்னது இது?
அடிச்சுட்டு போயிரு தண்ணி.
பயம் இல்லை, எப்படி ஒட்டி நிக்கிறாங்க பாருங்க.
அப்படியே அடிச்சுட்டு போயிடுறாங்க.
அடிச்சுட்டு போயிருவாங்க. எல்லாம்
போகுது.
எல்லாம் ஆச்சரியமா பாக்குறோம்.
அப்படியே சல்லுன்னு போயிட்டு இருக்கு. சர்க்கஸ் மாதிரி.
சர்க்கஸ் மாதிரி போகுதாமா ஃபேம்ஸ். இங்கே கீழே ஆக ஒட்ட கூட மாட்டேங்குது. சரி ஃபேம்ஸ் பாத்தீங்களா? ஸோ செமையா இருக்கு. எனக்கு இங்க லைட்டா கூட இப்படி ஒட்ட மாட்டேங்கிறேன், இங்க இப்படி இப்படின்னு. சரி ஃபுல்லா டேம் தான் போகுது. பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு. இதுதான் வந்துட்டு இடம். இதுதான் வந்துட்டு இடம். அங்க வந்துட்டு அந்த சைடு டேம் தான் அது. ஸோ இது வந்துட்டு டேமுக்குள்ள இந்த தண்ணி எல்லாம் போகிற தண்ணி. அங்க பார்த்தோம்ல thirumoorti மலையில அந்த ஃபால்ஸ், அந்த தண்ணி, மற்ற தண்ணி எல்லாமே இங்கதான் சேரும். செம்ம தண்ணி ஓடுது. அவ்வளோதான் ஃபேம்ஸ்க்கு. அப்படியே எல்லாம் உட்காந்துட்டாங்க பாருங்க. பசிக்குது, சாப்பிட்லாம். மணி 4:30 ஆயிடுச்சுங்க. நாங்கள் குளிக்கிறக்கே அவ்வளோ நேரம் பண்ணோம். நாங்கள் கார் எங்கேயோ எடுத்துட்டு போறாரு டிரைவரு.
சரி, நம்ம அப்படியே சாப்பிட்லாம். சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். ஃபேம்ஸ் இப்போ எல்லாருமே சாப்பிட்டாச்சு. அங்கே ஒரு நாய் இருக்கு இல்லையா, பைரவர், அவருக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு சாப்பாடு வச்சாச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு நல்லா பார்த்தீங்கன்னா நாக்கை வந்துட்டு நக்கிட்டே இருக்கு. அப்புறம் வந்து நான் அப்படியே சீக்கிரம் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே தண்ணியே பார்த்துட்டு இருக்கேன். இப்போ ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது தண்ணி. தண்ணி என்னமோ பொங்குது. ஸோ பார்க்கவே பயமாக இருக்குது எனக்கு. ஸோ அவ்வளோதான் ஃபேம்ஸ். அப்படியே போய் காரில் எடுத்து அப்புறம் அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. சரி ஃபேம்ஸ், விட்டு போகிற வழியில உங்களுக்கு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா காட்டுறேன். அந்த பூ அழகாக இருக்குல்ல, பூ அழகாக இருக்கு பாருங்க. என்னமோ நடுவில் ஒரு டிசைனு, அப்புறம் சுற்றியில் ஒரு டிசைன் மாதிரி இருக்கு. ஸோ ஃபேம்ஸ், நம்ம சேனல் வர்ற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே உங்களுக்காக நிறைய பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இன்ட்ரெஸ்டிங்காக எல்லா வீடியோவுமே வரும். அதனால் வந்துட்டு எல்லாம் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபேம்ஸ். சரி ஓகே, நான் அப்படியே போகலாம். எடுத்து வச்சுட்டு அப்படியே கை கழுவிட்டு நான் ஏதோ வந்துட்டு காரில் உட்காந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன். இதுதான் வந்துட்டு அந்த டேமு. ஸோ அந்த தண்ணி எல்லாமே இங்கே தான் வரும்.
பெரிய பெரிய தண்ணியும்.
தெரியுதா? ஃபுல்லாக தண்ணி இருக்குது, நிறைய தண்ணி. நான் போனோம் இல்லையா ஆழியார் டேமு, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மலை அதெல்லாம் பார்க்கும்போது, ஆனால் என்ன அது மேலே, இது வந்துட்டு அப்படியே கீழேயே இருக்குது.
அவன் பீகார்
ஸோ டேம் பூட்டியிருக்காங்க, உள்ளே விட மாட்டாங்க. அப்படியே போகும்போது பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வண்டி அப்படியே ஸ்லோவாக மூவ் பண்ணுறாங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலெல்லாம் ஏறி போக முடியாது, ஏன்னா ஆளே இல்லை பாருங்களேன், பூட்டி இருக்காங்க டேம். அவ்வளோதான், நம்ம அப்படியே
கேட் பூட்டிருக்காங்க.
கேட் பூட்டியிருக்காங்க, அப்படியே வந்து போகலாம். ஸோ நான் போக போக அந்த சூப்பராக அந்த இடம்லாம் வரும்போது நான் காட்டுறேன். அந்த இடம்லாம் செம்மையாக இருக்குது. அப்படியே இந்த வந்த ரோட்டில் தான் திரும்பி போகணும்.